அப்போஸ்தலர் அதிகாரம் பத்து இத்தாலியா பட்டாளம் எண்ணப்பட்ட பட்டாளத்திலே நூற்றுக்கு அதிபதியாகிய கொன்னெளிய என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் செசரியா பட்டணத்திலே இருந்தான் அவன் தேவபத்தியுள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தருமங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான் பகலில் ஏறக்குறைய ஒன்பதாம் மணி நேரத்திலே தேவனுடைய தூதன் தன்னிடத்தில் வரவும் கொன்னெலியுவே என்று அழைக்கவும் பிரத்தியட்சமாய் தரிசனம் கண்டு அவனை உற்று பார்த்து பயந்து ஆண்டவரே என்ன என்றான் அப்பொழுது அவன் உன் ஜெபங்களும் உன் தருமங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்திருக்கிறது இப்பொழுது நீ யோப்பா பட்டணத்துக்கு மனுஷரை அனுப்பி பேதுரை என்று மறுபேர் கொண்ட சீமோனை அழைப்பி அவன் தோல் பதனிடுகிறவனாகிய சீமோன் என்னும் ஒருவனிடத்திலே தங்கியிருக்கிறான் அவனுடைய வீடு கடலோரத்தில் இருக்கிறது நீ செய்ய வேண்டியதை அவன் உனக்கு சொல்லுவான் என்றான் கொர்நெலிய தன்னுடனே பேசின தேவதூதன் போன பின்பு தன் வீட்டு மனுஷரில் இரண்டு பேரையும் தன்னிடத்தில் சேவிக்கிற போச்சேவகரில் தேவபக்தியுள்ள ஒருவனையும் அழைத்து எல்லாவற்றையும் அவர்களுக்கு விவரித்து சொல்லி அவர்களை யோப்பா பட்டணத்துக்கு அனுப்பினான் மறுநாளிலே அவர்கள் பிரயாணப்பட்டு அந்த பட்டணத்துக்கு சமீபித்து வருகையில் பேதுரு ஆறாம் மணி நேரத்தில் ஜெபம் பண்ணும்படி மேல் வீட்டில் ஏறினான் அவன் மிகுந்த பசியடைந்து சாப்பிட மனதாயிருந்தான் அதற்கு அவர்கள் ஆயத்தம் பண்ணுகையில் அவன் அடைந்து வானம் திறந்திருக்கிறதாகவும் நாலு முனைகளும் கட்டப்பட்ட பெரிய துப்பட்டியைப் போல ஒருவிதமான கூட்டு தன்னிடத்தில் இறங்கி தரையில் விடப்பட்டிருக்கிறதாகவும் அதிலே பூமியிலுள்ள சகலவிதமான நாலு கால் ஜீவன்களும் காட்டு மிருகங்களும் ஊரும் பிராணிகளும் ஆகாயத்து பறவைகளும் இருக்கிறதாகவும் கண்டான் அல்லாமலும் பேதுருவே எழுந்திரு அடித்து புசி என்று அவனுக்கு சொல்லும் ஒரு சத்தம் உண்டாயிற்று அதற்கு பேதுரு அப்படியல்ல ஆண்டவரே திட்டும் அசுத்தமாயிருக்கிற யாதொன்றையும் நான் ஒரு காலும் புசித்ததில்லை என்றான் அப்பொழுது தேவன் சுத்தமாக்கினவைகளை நீ தீட்டாக என்னாதே என்று இரண்டாந்தரமும் சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று மூன்றாந்தரமும் அப்படியே உண்டாயிற்று பின்பு அந்த கூட்டு திரும்ப வானத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது அப்பொழுது பேதுரு தான் கண்ட தரிசனத்தை குறித்து தனக்குள்ளே சந்தேகப்படுகையில் இதோ கொன்னெலியுவினால் அனுப்பப்பட்ட மனுஷர்கள் சீமோனுடைய வீட்டை விசாரித்து கொண்டு வாசற்படியிலே வந்து நின்று பேத்துரு என்று மறுபேர் கொண்ட சீமோன் இங்கே தங்கியிருக்கிறாரா என்று கேட்டார்கள் பேத்துரு அந்த தரிசனத்தை குறித்து சிந்தனை பண்ணி கொண்டிருக்கையில் ஆவியானவர் இதோ மூன்று மனுஷர் உன்னை தேடுகிறார்கள் நீ எழுந்து இறங்கி ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் அவர்களுடனே கூடப்போ நானே அவர்களை அனுப்பினேன் என்று அவனுக்குச் சொன்னார் அப்பொழுது பேத்தூரு கொர்நெலியுவினால் தன்னிடத்தில் அனுப்பப்பட்ட மனுஷரிடத்திற்கு போய் இதோ நீங்கள் தேடுகிறவன் நான்தான் நீங்கள் வந்திருக்கிற காரியம் என்ன என்றான் அதற்கு அவர்கள் நீதிமானும் தேவனுக்குப் பயப்படுகிறவரும் யூதஜனங்கள் எல்லாராலும் என்று சாட்சி பெற்றவருமாகிய கொர்நெலிய என்னும் நூற்றுக்கு அதிபதி உண்மை தம்முடைய வீட்டுக்கு அழைப்பித்து உம்மால் சொல்லப்படும் வார்த்தைகளை கேட்கும்படி பரிசுத்த தூதனாலே தேவையத்தனமாய் கட்டளை பெற்றார் என்றார்கள் அப்பொழுது பேத்துரு அவர்களை உள்ளே அழைத்து அவர்களுக்கு உபசாரம் செய்து மறுநாளிலே அவர்களுடனே கூட புறப்பட்டான் யோப்பா பட்டணத்தாராகிய சகோதரரில் சிலரும் அவனுடனே கூட போனார்கள் மறுநாளிலே செசரியா பட்டணத்தில் பிரவேசித்தார்கள் கொன்னெலியு தன்னுறவின் முறையாரையும் தன்னுடைய விசேஷித்த சிநேகிதரையும் கூடவரவழைத்து அவர்களுக்காக காத்திருந்தான் பேத்துரு உள்ளே பிரவேசிக்கிற பொழுது அவனுக்கு எதிர்கொண்டு போய் அவன் பாதத்தில் விழுந்து பணிந்து கொண்டான் அவனை தூக்கி எடுத்து எழுந்திரும் நானும் ஒரு மனுஷன்தான் என்றான் அவனுடனே பேச்சிக்கொண்டு உள்ளே போய் அநேகர் கூடி வந்திருக்கிறதைக் கண்டு அவர்களை நோக்கி அந்நிய ஜாதியானோடே கலந்து அவனிடத்தில் இருப்பது யூதனானவனுக்கு விளக்கப்பட்டிருக்கிறதென்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் அப்படியிருந்தும் எந்த மனுஷனையும் திட்டுள்ளவன் என்றும் என்றும் நான் சொல்லாதபடிக்கு தேவன் எனக்கு காண்பித்திருக்கிறார் ஆகையால் நீங்கள் என்னை அழைப்பித்தபோது நான் எதிர் வந்தேன் இப்போதும் என்ன காரியத்துக்காக என்னை அழைப்பித்தீர்கள் என்று கேட்கிறேன் என்றான் அதற்கு கொன்னெலியு நாலு நாளைக்கு முன்னே இந்நேரத்திலே நான் உபவாசித்து ஒன்பதாம் மணி நேரத்தில் என் வீட்டிலே ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன் அப்பொழுது பிரகாசமுள்ள வஸ்திரந்தரித்த மனுஷன் ஒருவன் எனக்கு முன்பாக நின்று கொன்னெலியுவே உன் ஜெபம் கேட்கப்பட்டது உன் தானதருமங்கள் தருமங்கள் தேவசநிதியில் யோப்பா பட்டணத்துக்கு ஆள் அனுப்பி பேத்துரு என்று மறுபேர் கொண்ட சீமோனை வரவழைப்பாயாக அவன் கடலோரத்திலே தோல்வதனிடுகிறவனாகிய சீமோனுடைய வீட்டிலே தங்கியிருக்கிறான் அவன் வந்து உன்னிடத்தில் பேசுவான் என்றார் அந்தப்படியே நான் உடனே உம்மிடத்திற்கு ஆள் அனுப்பினேன் நீர் வந்தது நல்ல காரியம் தேவனாலே உமக்கு கட்டளையிடப்பட்ட யாவையும் கேட்கும்படிக்கு நாங்கள் எல்லாரும் இப்பொழுது இங்கே தேவசமூகத்தில் கூடியிருக்கிறோம் என்றான் அப்பொழுது பேதிலு பேசத் தொடங்கி தேவன் பட்சபாதம் உள்ளவரல்ல என்றும் எந்த ஜனத்திலாயினும் அவருக்கு பயந்திருந்து நீதியை சேர்க்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன் என்றும் நிச்சயமாய் அறிந்திருக்கிறேன் எல்லாருக்கும் கத்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை கொண்டு அவர் சமாதானத்தை சுவிசேஷமாய் கூறி இஸ்ரவேல் புத்திரருக்கு அனுப்பின வார்த்தையை அறிந்திருக்கிறீர்களே யோவான் ஞானஸ்நானத்தை குறித்து பிரசங்கித்த பின்பு கலிலேயா நாடு முதற்கொண்டு கொண்டு யூதேயா தேசமின்பும் நடந்த சங்கதி இதுவே நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்தாவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார் தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித்திருந்தார் யூதருடைய தேசத்திலும் எருசலேமிலும் அவர் செய்தவைகள் எல்லாவற்றிற்கும் நாங்கள் சாட்சிகளாயிருக்கிறோம் அவரை மரத்திலே தூக்கி கொலை செய்தார்கள் மூன்றாம் நாளிலே தேவன் அவரை எழுப்பி பிரத்தியட்சமாய் காணும்படி செய்தார் ஐந்தும் எல்லா ஜனங்களுக்கும் பிரத்தியட்சமாகும்படி செய்யாமல் அவர் மரித்தோரிலிருந்து எழுந்த பின்பு அவரோடே புசித்து குறித்தவர்களும் தேவனால் முன்பு நியமிக்கப்பட்ட சாட்சிகளும் ஆகிய எங்களுக்கே பிரத்தியற்றமாகும்படி செய்தார் அன்றையும் அவரை உயிரோட்டிருக்கிறவர்களுக்கும் மறித்தோர்களுக்கும் தேவனால் ஏற்படுத்தப்பட்ட நியாயாதிபதி என்று ஜனங்களுக்கு பிரசங்கிக்கவும் சாட்சியாக ஒப்புவிக்கவும் அவர் எங்களுக்கு கட்டளையிட்டார் அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் அவருடைய நாமத்தினாலே பாவமன்னிப்பை பெறுவான் என்று தீர்க்கதரிசிகள் எல்லாரும் அவரை குறித்தே சாட்சி கொடுக்கிறார்கள் என்றான் இந்த வார்த்தைகளை பெதுரு பேசிக்கொண்டிருக்கையில் வசனத்தைக் வசனத்தை கெட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்தாவியானவர் இறங்கினார் அவர்கள் பல பாஷைகளை பேசுகிறதையும் தேவனை புகழ்கிறதையும் பேத்துருவோடே கூட வந்திருந்த விருத்த சேதனமுள்ள விசுவாசிகள் கேட்கும் போது பரிசுத்தாவியின் வரம் புறஜாதிகள் மேலும் பொழிந்து குறித்து பிறமித்தார்கள் அப்பொழுது பேதுரு நம்மை போல பரிசுத்தாவியை பெற்ற இவர்களும் ஞானஸ்நானம் பெறாதபடிக்கு எவனாகிலும் தண்ணீரை விளக்கலாமா என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்படி கட்டளையிட்டான் அப்பொழுது சில நாள் அங்கே தங்கும்படி அவனை வேண்டிக் கொண்டார்கள்